அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் நானூற்று இருபத்தி எட்டு ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஆறு ஜம்பூத்வீப தாதகி சண்டே பச்சிம அசலமேரு ஐராவதேத்திர எதிர்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் தாதகீஷண்ட ஸ்ரீ போதி லாப சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகி பவிஷ்ய பச்சி ஸ்ரீ போதி லாப சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகி ஐராவத தாகீண்ட பச்சிமாசலமேரு ஹைராவதக்ஷேத்ய பவிஷியகால சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகி தாதகீஷண்ட பச்சி மாசலமேரு ஹைராவதவிஷியகால சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகீஷண்ட பச்சிமா அசல மேரு ஹைராவத கஷத்தை பஷியகி போதிலாபாமி தீர்ங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதீஷண்ட பச்சிம அசல மேரு ஹைராவதேத்ய பால ஸ்ரீ போப ஸ்வமீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரிம் தாீஷண்ட பச்சி மாசல மேரு ஹைராவதவிஷியகால சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரிம் தாதகீஷண்ட பச்சி மாசல மேரு ஹைராவதேத்ய பவிஷியகால சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக